Good morning. இன்றைக்கி கோயம்பேடு வெஜிடபிள் மார்க்கெட் பாருங்கள். என்னென்ன வெஜிடபிள்ஸை எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்கன்னு. ம் இஞ்சி, மாங்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய், பச்சை மிளகாய், ம் கிழங்குங்க பாருங்கள், அவரைக்காய், பீன்ஸு, தேங்காய் மண்டியெல்லாம் பார்த்தா அசந்துடலாம். ம் சின்ன சின்ன வியாபாரிங்க, பெரிய பெரிய வியாபாரிங்க எல்லாம் நல்ல சேல்ஸ். பீன்ஸு வெளியில் இரநூத்தம்பது ரூபா, இங்கே வெறும் நூற்றம்பது ரூபா. ம்
மச்சான்.
அது எல்லா காய்கறிகளுமே பயங்கர சீப்பு. வெங்காய மண்டி பக்கத்தாப்புல சின்ன சின்னதாக ஹோட்டல் கூட இருக்குது.